சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு நீங்களும் நானும் செய்கிற பாவம் நம்மோடு முடிந்திடாது. நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகளை போய் தொடரும். இன்றைக்கு இந்த பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டால்தான் உங்கள் பிள்ளைகள் விடுதலை ஆவார்கள். உங்கள் பிள்ளைகள் விடுதலையானால்தான் உங்கள் சந்ததி விடுதலையாகும். இன்றைக்கு நீங்கள் கேட்கிறீங்களே, நான் என்ன பாவம் செய்தேன் என்று. ஒருவேளை உங்கள் தாய் தகப்பன் மூலம் உங்கள் மூதாதையர்கள் செய்த பாவங்கள் இன்றைக்கு வரைக்கும் உங்களோடு போராடி கொண்டிருக்கிறது போல, இன்றைக்கு நீங்கள் இந்த ஆண்டவராகிய இயேசு உங்கள் அவருடைய ரத்தத்தினாலே நீங்கள் கழுவப்படவில்லை என்றால், மன்னிக்கப்படவில்லை என்றால், அதே பாவத்திலே நீங்கள் இறந்து போவீர்கள் என்றால், அதே பாவம் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததிகளையும் தொடருமே. இன்றைக்கே இயேசு அவை எல்லாவற்றுக்கும் முடிவு கொடுக்கும்படியாய் உங்களை அழைக்கிறார், அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். இருக்கரம் நீட்டி அழைக்கிறார். அன்புள்ள தெய்வம் அழைக்கிறார். உன் பாவ